மன்னிச்சு விட்டுறலாம்.
இப்போ பாருங்க, இங்க ஜெகனும் இல்ல, டைரக்டரும் இல்ல.
அறிவை எவ்வளவு தப்பு சார்.
நீங்க பாருங்க.
ஜெகனை நாங்க ப்ரொடியூஸ் பண்றோம். இப்ப இப்ப இங்க வர வைட்டா
ஜெகன் ஜெகனை கூப்பிடுங்க. இந்த வெளில நிக்கிறான். என் கூட தான் என்ன கூட
ஜேர்னலிஸ்டோட அறிவை திருடுறது எவ்வளவு தப்பு சார். அது அதை அலோ பண்ண முடியாது சார்.
சார், உங்களுக்குள்ள ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்கட்டும் சார்.
அதை அதுக்கு இங்க ஒரு கிளாரிட்டி கண்டிப்பா வெளியில தெரியணும்.
ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்கட்டும், இருந்தா அது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல.
பணம் போட்டிருக்கீங்க சார், பல கோடி ரூபாய் பணம் போட்டிருக்கீங்க.
Okay sir, five minutes, five minutes, five minutes.
ஏன் இந்த தேவையா? இதுக்குன்னு முடிவு பண்ணுங்க.
ஒரு படைப்பாளி, ஒரு படைப்பாளிக்கான அங்கீகாரம் தான் இப்ப. அந்த படைப்பாளி வந்து ஒரு பத்திரிகையாளர்ன்றதுனால
இல்ல சார், we ரெஸ்பெக்ட். கண்டிப்பா உங்க எல்லாருமே நாங்க ரெஸ்பெக்ட் பண்றோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஃபைவ் மினிட்ஸ்.
அவர் டைரக்டர் பதில் சொல்ல சொல்லுங்க. அப்ப என்னென்ன மரியாதை இது? அப்ப எந்த ஜேர்னலிஸ்டுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க அவரு?
இல்ல இல்ல சார்,
அவருக்கு மரியாதை நான் தரேன்.
சார், யாருமே தவறு சொல்லல சார்.
அப்ப அவரு அவரை பல கோடி ரூபாய் போட்டிருக்காரு. டைரக்டர் ஏன் வெளியே போனாரு?
இன்வெஸ்டர் ஆர்டிஸ்ட் இவர் பண்ற ஒரே ஒரு தப்பு வந்து இவங்க எல்லாருமே பாதிக்குது.
அவர் ஏன் மரியாதை கொடுக்காம போறாரு? அவருக்கு என்ன மரியாதை தராரு சார்?
அண்ணே, மற்ற யாருக்குமே இல்லண்ணே, எல்லாருக்குமே மரியாதை உண்டு.
சார் இத்தனை கோடி போட்டிருக்காரு ப்ரொடியூசர், அவருக்கு மரியாதை கொடுத்து போனாரு. அவரு நிக்கணும் இல்லையா? அவரு டைரக்டர் அவர் நிக்கணும் சார்.
சார் பாவம் சார், ப்ரொடியூசர் பணம் போடுறாங்க சார், டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, நடிகர்
டைரக்டர் தானே பேச்சு. இப்ப
Jagan,
நடிக்கிறாங்க.
இப்ப நாங்க தயாரிப்பாளரையோ வேற யாரையும் எதுவும் சொல்லல.
இவர் பண்ற ஒரே
Jagan எங்க இருந்தாலும் கொஞ்சம் வாங்க மேடைக்கு ப்ளீஸ்.
ப்ரொடியூசர் மேல அவர் இருக்கும்போது டைரக்டர் வர சொல்லுங்க சார். ஏன் வெளியே போறாரு அவரு?
ஜெகன் சார்.
அப்ப தப்பு இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல இல்ல, ஆரம்பமே ஆரம்பமே மாஸ்டர் போன்ஸ் அண்ணே, மாஸ்டர் போன்ஸ் நிக்க கூடாதுன்னு இல்லைன்னா ஆரம்பத்திலே அவர்கிட்ட பதில் கேட்டிருப்போம்.
ஜெகன் ப்ளீஸ், எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்தா ஜெகன் வந்துட்டாப்ல, கேளுங்க.
ஜெகன் ப்ளீஸ் ஸ்டேஜுக்கு வாங்க.
இல்ல இல்ல, அதை பேசு பேசு பேசு.
அனைவருக்கும் வணக்கம். டிரான்ஸ் இந்தியா நிறுவனத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் நான் ஒரு ஆபீஸ் பாயா சேர்ந்தேன். ஒரு ஆபீஸ் பாயை எனக்கு இபி ஆக்குனாருங்க முதலாளி. எந்த என்ன எங்கேயாவது நடக்குமா அது? நான் வந்து பெருசா படிக்கல, பெரிய அழகு கிடையாது. இந்த கம்பெனியில வந்து என்ன சேர்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. முத முதல்ல இந்த கம்பெனியில எப்படி அவங்க சேர்ப்பாங்கன்ட்டு. எங்க ப்ரொடியூசர் வந்து ரொம்ப சா ரொம்ப கீழே உள்ள இடத்துல இருந்து மேல வந்து வருங்கனால என்ன முதல்ல பார்த்தாரு. ஒரு மனிதனை பார்த்தோன்னே எனக்கு ஒரு நான் ரொம்ப நெகட்டிவா இருந்தேன். நமக்கு ஒண்ணு கொஞ்சம் எழுதுவேன், இலக்கியம் படிப்பேன், அது எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் நீ இன்னும் ஒரு பார்க்க ஒரு இதா இல்லையேப்பா, அவ்வளவு பெரிய கம்பெனில வேலை செய்யணும். சாரி, இந்த நேர்ல பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, எனக்கு பேச முடியல சாரி, ரொம்ப பேச முடியல, கவலையா இருக்கு. இப்படி ஒரு இந்த மேடையில நான் இப்படி வந்து நிக்க வேண்டி இருக்குன்னு நான் சத்தியமா நினைக்கவே இல்லை. அப்ப சார் என்ன சொன்னாங்க தெரியுமா, ஃபர்ஸ்ட், ஏ நீ ஆளு நல்லா ஹைட்டா இருக்கியப்பா, இதை இது எவ்வளவு பெரிய பாசிட்டிவான விஷயம் தெரியுமா, ஹைட்டா இருக்கிறது ஒரு பர்சனாலிட்டி, நீ அதை முதல்ல நினைச்சுக்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே ஊக்குவிச்சு, நான் ஆபீஸ் பாயா இருக்கும்போது எந்த சேரை தொடச்சனோ அதே சேர்ல சார் என்னை உட்கார வச்சாங்க. அதனால என்னைக்குமே நான் அவங்களுக்கு என்னைக்குமே விசுவாசமா இருப்பேன். அது வந்து இப்ப என் ஒய்ஃபு, எனக்கு மூணு குழந்தைங்க இருக்கு, என் ஒய்ஃபு என் மூணு குழந்தைங்க வேணுமா, ராஜேந்திர ராஜன் சார் வேணுமானா நான் அவர் தான் வேணும்னு சொல்லுவேன். எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது அவரு. எனக்கு கல்யாணம் நடந்ததுல இருந்து எனக்கு எல்லாமே அவர் தான், இதுக்கு மேல கிடைக்க போறது அவர் தான். அதனால அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவா இருந்தேன். ஆனா அதே நேரத்துல ஒரு உண்மையை சொல்லணும். அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது, மறைக்க முடியும், அழிக்க முடியாது இல்லையா? நம்ம அதை சொல்லணும். என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுறேன், யாரும் தவறா நினைக்க வேண்டாம். இதுல சம்பந்தப்பட்ட, ஏன்னா இங்க நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும். அதனால ஆனா சில நேரத்துல சில பேர்களால வெளிப்படுத்த முடியாது. அது பூபதி மாஸ்டரா இருந்தாலும் எடிட்டரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும், அதை வெளிப்படுத்த முடியாது. நான் என்ன நடந்ததுங்கிறத சொல்லிடுறேன். இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் டைரக்டர் சாம்சியஸ். அவருக்கு இயக்குனருக்கும் கொஞ்சம் செட் ஆகலைனால அவர் விலகிட்டார் படத்துல இருந்து. அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டாங்க. பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதையும் நான் உண்மையை சொல்லிடுறேன். சிகப்பு சூரியன் ஒரு படம், சில்க் ஸ்மிதா வந்து கண்ட கண்ட மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும். அது வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பான், டாக்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும். அப்போ வந்து நாங்க வந்து மலையாளத்துல ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டோட டியூன் எடுத்து மியூசிக் டைரக்டருக்கு அனுப்பணும். அப்ப நானும் இருந்தோம், டைரக்டர் இருந்தாரு, கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் இதோடைய மூலகர்த்தா. இந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான். இப்படி ஒண்ணு பண்ணலாம். மியூசிக் டைரக்டர் வந்து அந்த டியூனை உள்வாங்கி நான் அதை காப்பி அடிக்கல, அதை விட பெஸ்டா ஒண்ணு கொடுத்தாரு. கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும். எழுதும் போது டேரக்டர் வந்து டேரக்டர் உட்காந்துருந்து நான் உட்காந்துருந்தேன். டியூனை கேட்டு கேட்டு, ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது, டேரக்டருக்கே தெரியாது, எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்ன. அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதினேன். சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு. பாட்டு எழுதி முடிச்சு, நான் எப்போதுமே இது வரைக்கும் என்கிட்ட இருக்கு எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குனருக்கு தான் அனுப்புவேன். மியூசிக் டைரக்டர் நேரடி அனுப்ப மாட்டேன், இயக்குனர் வழியா தான் போகும். அப்படி உருவாச்சு. அப்படி அந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்துல ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, டைரக்டருக்கு எனக்கு நான் ப்ரொடக்ஷன்ல இபி இப்போ எது எங்க சார் வந்து ரொம்ப எல்லாத்துலயுமே கணக்கா இருக்கணுமாங்க. அதாவது படத்துக்குள்ள எவ்வளவு நாள் செலவு பண்ணி வேஸ்டா செலவு பண்ணக்கூடாது, கவனமா இருப்பாங்க. அப்ப சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷன்ல கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது. ஒரு எட்டு கோடி ரூபாயில துவங்கப்பட்ட படம் பதினஞ்சு கோடிக்கு மேல ஆகுது. இப்படி ஆகும்போது அங்க என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன். அதுல வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்ணிட்டாரு, நான் பாட்டுல வந்து ஜெகன்.